ராஜராஜ சோழன் காலத்திலேயே கொங்கு நாட்டுக்கு தனி மன்னரா? ஆச்சரியமா இருக்குல்ல? வாங்க தெரிஞ்சுப்போம். தென்னிந்தியா மட்டும் இல்லாம இலங்கை, ஸ்ரீவிஜயம்னு ஒரே குடையில் ஆட்சி செய்த ராஜராஜ சோழர் காலத்துல கொங்கு நாட்டுக்கு இரண்டு தனி மன்னர்கள் இருந்தாங்க. அதுவும் சுயாட்சி உரிமையோட. தமிழக பரப்பளவில் மிகப்பெரிய புவியியல் பரப்பை கொண்டது கொங்கு நாடு என்று ஏற்கனவே பார்த்தோம். இந்த கொங்கு நாடு மூன்று பிரிவா பிரிக்கப்பட்டிருந்தது. வடகொங்கு, தென்கொங்கு, வீர சோழ மண்டலம். இப்படி பிரிக்கப்பட்டது சோழ அரசர் பராந்தகர் காலமான கிபி 942இல். வடகொங்கு நாட்டை கொங்கு சோழர்களும் தென்கொங்கு நாட்டை கிபி 991 வரை பாண்டியர்களும் வீரசோழ மண்டலத்தை சோழர்கள் நேரடியாகவும் ஆட்சி பண்ணாங்க. வீரசோழ மண்டலம் என்றால் இன்றைய சேலம், கரூர் பகுதிகள். அந்த வகையில் ராஜராஜ சோழன் ஆட்சி செய்த காலத்தில் வடகொங்கு நாட்டின் மன்னராயிருந்தது வீரசோழ கலிமூர்க்கன். முதல் கொங்கு சோழரான வீரசோழனின் மகன்தான் இந்த கலிமூர்க்கன். அவர் தன்னோட பெயரிலேயே கல்வெட்டுகள் வெளியிடும் அளவுக்கு ராஜராஜனோட நன்மதிப்பை பெற்று ஆட்சி செய்தார். இந்நிலை துக்ளக் தமிழ்நாட்டை கைப்பற்றும் வரை தொடர்ந்தது. அதாவது 14ஆம் நூற்றாண்டு வரை கொங்கு சோழர் ஆட்சி கிட்டத்தட்ட 350 வருடங்கள் தொடர்ந்து நடந்தது. அப்போ பாண்டியர்கள் வசம் இருந்த தென்கொங்குக்கு என்ன ஆனது? வடகொங்கு மற்றும் தென்கொங்குக்கு என்ன பகை? பாண்டியர்களுக்கும் தென்கொங்கு நாட்டுக்கும் என்ன தொடர்பு? இதையெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா கமெண்ட் பண்ணுங்க. இடைக்கால கொங்கு வரலாறு குறித்து ஒரு டீட்டெயில் வீடியோ போடுறேன். இது போல யாரும் சொல்லாத வரலாறு பத்தி தெரிஞ்சுக்க சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக், ஷேர் பண்ணுங்க. நன்றி.